மஹாளய அம்மாவாசை தர்பணம், மாலைபக்ஷ அமாவாசை. பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பள்ளி தர்பை எள்ளு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனார் வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரார் புருஷோத்தமார் அதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ரான வரியேஷு சதாஹ பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்மபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார்க்குங்க. சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. மூக்கு மேல விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரிந்தா பிராணாயாமிய விநியோகார் ஒம்போர் புவஹ ஸ்வஹ மஹ ஜனஹ தவஹ சத்யம் ஜோதிர்ஷார் பூர்பவஸ்வரோ. சங்கல்பம் பண்ணிக்கணும். இப்படி கை வச்சுக்கணும். வலதோட மேலே கை வச்சுக்கோங்க. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்தாரஹ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞேய லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः திருதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் ஷதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராணாம் ஸ்வஸ்தி ஸ்ரீர் क्रोधी வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷருதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராக வாசரஸ்து சௌமியவாசரோயுக்தாயாம் उत्तरनक्षत्रे उपरि अस्तानक्षत्रे संयुक्तायां विष्णुनक्षत्र विष्णुयोग एवं गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां வர்த்தமானாயாம் புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷே. கையில் ஒரு தடவை ஜலம் விட்டுன்னு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி சந்தர்ப்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே கையில் பிடிச்சிக்கோங்க. கட்டவரலால் வலதுகை கட்டவரலால் கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவர்களால் பூனலை பிடிச்சிக்கோங்க. இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடத்துகை புறம் மாற்றிக்கோங்க.
பூனல் இடதுகை உரம் இருக்கா அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூனலை பிடிச்சிக்கோங்க. இப்படி கை நீ திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். பித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भुवपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. स्वपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசுபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூச்சம், அது மேலே ரெண்டு கட்டபல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கட்டவர்களால் எள்ளை தொட்டுக்கோங்க. கட்டவர்கள் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும். பித்துகோ கோத்ரானாம் கோத்திரம் அப்பா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு கோத்திரம் அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேர். வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அம்மாவுடைய அப்பா பேர். வசுரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார். ருத்ரரூபீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
மாத்ருஸ்ய பிரபிதாமக அவங்க தாத்தா, தாத்தாவுடைய அப்பாவோட அப்பா. ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பாட்டி பேர் அம்மாவுடைய அம்மா. மாத்ருஸ்ய மாதாமகம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ருஸ்ய பிதாமகம் அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ருஸ்ய பிரபிதாமகானாம் அவங்க மாமியார். ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எல்லெல்லாம் போட்டுக்கோங்க. யார் யார் பேர் சொல்லுவேல எல்லார் பேரையும் சொல்லிக்கலாம். சுவாமிம் தர்ப்பயாமி, சக்கிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாரண பிதரும் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதிருபிதாமக பிரபிதாமகேனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக பிரபிதாமகேனாம் ஆதித்ய ஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணையும் துடைச்சிக்கணும். ஏகே ஜாஸ்மா குலேதாத்தா தே கிரண்ணம் தமையா தத்தம் நிஷ்பீட்டியனோதகம். பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. சவ்யைனார் பூனல் வலதுகைபுறம் வந்துருத்து. கையில் இருக்கிற பவித்திரம் கட்டவன் தர்பைய கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்ச விசுப்தியாக புனராராகமனாயசார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷணபதே பதே. பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாகதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக இருக்கணும்.